நாகூரில் உள்ள ஜெயலலிதா மீன்வள பல்கலையில் 9வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தமிழக கவர்னர் ரவி பங்கேற்றார். விழாவில் பங்கேற்று இளங்கலை, முதுகலை மற்றும் முனைவர் பட்டம் பெற்ற 391 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். இதில் தூத்துக்குடியைச் சேர்ந்த இளங்கலை மாணவி ரம்யா வினோத் 13 தங்கப் பதக்கங்களை பெற்று அசத்தினார். பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த மற்றொரு இளங்கலை மாணவி ஜாக்லின் வினோ 3 தங்கப் பதக்கங்களை பெற்றார். விழா அழைப்பிதழில் பெயர் போடாத காரணத்தால் விழாவில் கலெக்டர் பங்கேற்கவில்லை. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பெயர் போடப்பட்டிருந்தும் அவர் விழாவில் பங்கேற்காமல் புறக்கணித்தார்.
இன்னைக்கு வந்து கிராஜுவேஷன் நடந்தது. இதில் வந்து ஆளுநர் கையால் நான் வந்து டிகிரி சர்டிஃபிகேட் அண்ட் மெடல்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். இதில் வந்து நான் என்னோட யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர், அப்புறம் எனக்கு டீச் பண்ண எல்லா staff and நான் டீச்சிங் ஸ்டாஃப், என்னோட கூட படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அப்புறம் எங்கள் அப்பா, அம்மா, அண்ணா எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றிகள். இன்னைக்கு இவ்வளோ மெடல்ஸ் கிடச்சிருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்லாம் எடுத்துக்க வேணாம். டெய்லி நடத்துறது, அப்புறம் கொஞ்சம் எஃபர்ட் வந்து உங்கள் சைட்ல இருந்தும் போட்டு எக்ஸாம்ஸ் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி எழுதுங்க, போதும். நிறைய மெடல்ஸ் வாங்கிடலாம் நீங்களும்.
நான் பிஹெச்டியில் 3 அவார்ட் வாங்கியிருக்கேன். Doctor Samosa award for best thesis and fisheries technologist இல்லை. ஸோ இந்த அவார்டு எனக்கு கிடைச்சதுல ரொம்ப மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். என்னோட அப்பா, அம்மா, தங்கச்சி இந்து, அதே மாதிரி என்னோட கைடு, அவர் தான் எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி இது கொண்டு வரத்திற்கு காரணமே. அதே மாதிரி என்னோட members doctor Sheryl Antony ma'am, Uma ma'am, Chidambaram sir and one and only the most lovable and வந்துட்டு என்னோட மென்டார், என்னோட கைடு எல்லாமே டாக்டர் பி அகிலன் சார். அவரோட சப்போர்ட்னால தான் இந்த மெடல் எனக்கு கிடைச்சிச்சு. இந்த மெடல் வாங்கினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். பிஹெச்டி பட்டம் வாங்குறதுக்கு இது ஒரு மீன்வளத்துறை என்பது புதிதான துறை. அதுல பெண்கள் இந்த அளவுக்கு பிஹெச்டி படிக்க வர்றதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய சாதனையா நான் பாக்குறேன். அதுல I am feel very blessed. எங்க அப்பா அம்மா, அதே மாதிரி என்னோட பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணி தான் ஒரு கேர்ள் சைல்டு மீன்வளத்துறையில இந்த அளவுக்கு பிஹெச்டி வர்றதுக்கு முக்கியமான காரணம். ஸோ வித்தவுட் தேர் சப்போர்ட் என்னால் எதுவும் சொல்ல முடியல. ஸோ இது வந்துட்டு ரொம்ப மிகப்பெரிய பெருமை எனக்கு.